கெலமங்கலத்தில் ஸ்ரீ சத்திய சாய்பாபா நூற்றாண்டு பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் விமர்சை. தளி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்று வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலத்தில் சத்திய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அண்மையில் கர்நாடக மாநிலம் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்திய சாய்பாபா வாழ்ந்த பிரசாந்தி நிலையம் சார்பில் அவரது நூற்றாண்டு பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று வழிபாடுகள் செய்தார். அதேபோல உலகில் பல்வேறு பகுதிகளிலும் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் பக்தர்கள் சார்பில் அவரது நூற்றாண்டு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கெலமங்கலம் கணேசா காலனியில் அமைந்துள்ள ஸ்ரீ சத்ய சாய்பாபா திருக்கோயிலில் கெலமங்கலம் சத்ய சாயி சேவா சமிதி சார்பில் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முன்னதாக திருக்கோயிலில் ஹோமங்கள் நடைபெற்றது. பின்னர் மகா மங்கள ஆரத்தி, தீபாராதனைகள், அர்ச்சனைகள், ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ சத்திய சாய்பாபாவின் திருவுருவப்படத்தை பல்லக்கில் அலங்கரித்து வைத்து பக்தர்கள் ஊர்வலமாக நகரின் பிரதான சாலைகள் வழியாக சென்றனர். கோலாட்டம், தெய்வங்களின் வேடம் அணிந்த சிறுவர்களின் நடன நிகழ்ச்சி மேளதாளங்கள் முழங்க ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தளி சட்டமன்ற உறுப்பினர் டி. இராமச்சந்திரன் மற்றும் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த வேணுகோபால் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் வந்து இருந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானவர்கள் பங்கேற்று ஸ்ரீ சத்திய சாய்பாபாவை வழிபட்டு வணங்கினார்கள். இந்த ஏற்பாடுகளை கெலமங்கலம் சத்திய சாய்பாபா சேவா சமுதி சேர்ந்திருந்தார்கள். ஊர்வலத்தில் காவல்துறையினர் பாதுகாப்பு வழங்கினார்கள்.